வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதம்பா. ஸோ நம்ம பத்தாந்தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கு கொஞ்சம் வெற்றி மிஸ்ஸு தான்பா. ஸோ பத்தாந்தேதி கொடுத்தது மிஸ்ஸு தான்ப்பா. ஸோ ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி இருபத்தி ஒம்பது அப்படின்ட்டு இறங்கிடுச்சு. ஸோ சைபர் ஒம்பது எடுத்திருக்கோம். ஸோ அறநூற்றி இருபத்தொம்போது சைபர் ஒம்பது கொடுத்துருக்கோம். ஸோ வெற்றிகள் மிஸ்ஸு தான். ஸோ இங்கே வந்து இரநூத்தி அறுபத்தி எட்டுன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி மிஸ்ஸு தான்ப்பா. ஸோ ஒன்பதாம் தேதி நமக்கு ஒரு நம்பரில் வின்னிங்கு மிஸ் ஆச்சு. முந்நூற்றி இருபது ரிசல்ட்டுக்கு முந்நூற்றி எண்பதுன்னு கொடுத்தோம். ஸோ ஏசி மட்டும் வின்னிங் கொடுத்துருந்தோம். ஸோ பத்தாந்தேதி வெற்றி மிஸ் தான்ப்பா. ஸோ பதினொன்றாந்தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்ப்பா. கேஎல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஏ போர்டில் ஒன்று ஜீரோ எட்டு அப்படின்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் ரெண்டு ஜீரோ அஞ்சு அப்படின்னு எடுத்திருக்கோம். சி போர்டில் அஞ்சு எட்டு ரெண்டு அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஓகே, ஸோ ஒன்றை வச்சு ட்ரை பண்ணிக்கோ. சப்போஸ் எட்டு ஜீரோ வந்துச்சுன்னா ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ ஒன்றை வச்சு ட்ரை பண்ணல. நூற்றி இருபத்தஞ்சு, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி எட்டு, நூற்றி ஐம்பத்தி எட்டு, நூற்றி பதினேழு, நூற்றி பதினாலு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு எட்டு ரெண்டு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கப்பா. ஸோ ஆல் போர்டில் ஸோ நாலு நம்பர்ஸ் கணிப்பு எழுநூற்றி எழுபத்தாறு, ஐநூற்றி நாற்பத்தி மூணு, இரநூத்தி ரெண்டு, எண்ணூற்றி பத்து அப்படின்ட்டு எடுத்துருக்கோம்ப்பா. எழுநூற்றி எழுபத்தாறு, ஐநூற்றி நாற்பத்தி மூணு, இரநூத்தி ரெண்டு, எண்ணூற்றி பத்து. ஸோ ஏபியில் எழுபத்தி ஏழு, ஐம்பத்தி நாலு, இருபது, எண்பத்தி ஒன்று அப்படின்னு எடுத்துருக்கோம் ஏபி. ஸோ இது ஏசி, ஏசியில் எழுபத்தாறு, ஐம்பத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, எண்பது அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா. புக்கிங் பண்ணுற நண்பர்கள் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படி நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஸோ ரெண்டு ஐம்பது வரையும் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ வெற்றி பணம் ஃபுல் வெற்றி ஆனிச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி ஆச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம்.
வெற்றி போனால் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பிக்கையான நண்பர் உங்கள்கிட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் வின்னிங் அமௌண்ட்டும் ஏற்றிருக்காங்க. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படி நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாய்னு அனுப்பிச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஸோ வந்து ஃபுல் டீட்டெயில் அனுப்புவாங்க. அதாவது வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட்டை புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஓகேம்பா ஓகேம்பா நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.